கோவையில் KMCH மருத்துவமனையின் சார்பாக பக்கவாதம் நோய் குறித்த விழிப்புணர்வு மாரத்தான் 18 கிலோமீட்டர் தூரம் நடைபெற்ற இதில் 4000த்திற்கும் மேற்பட்டோர் ஆர்வமுடன் பங்கேற்பு. கோவை மாவட்டம் KMCH மருத்துவமனையின் சார்பாக பக்கவாத நோய் குறித்து நடைபெற்ற விழிப்புணர்வு மாரத்தான் நிகழ்ச்சியில் பக்கவாதம் மற்றும் அதனை தடுப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து விழிப்புணர்வு மாரத்தான் கோவையை அடுத்த கோவில்பாளையம் KMCH மருத்துவமனை வளாகம் முன்பாக நடைபெற்றது. தொடர்ந்து 28வது ஆண்டாக நடைபெற்ற இதன் துவக்க நிகழ்ச்சியில் KMCH மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் நல்லா ஜி பழனிசாமி தலைமை வகித்தார். சிறப்பு விருந்தினராக கோவை மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி கலந்து கொண்டு மாரத்தானை துவக்கி வைத்தார். இதில் பக்கவாதத்திற்கு சிகிச்சை பெற்று மறுவாழ்வு பெற்றவர்கள், மருத்துவர்கள், மருத்துவத்துறை சார்ந்தவர்கள், செவிலியர்கள், மாணவர்கள் உட்பட 4000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். 18 கிலோமீட்டர் தொலைவில் நடைபெற்ற இந்த மாரத்தான் கோவில்பாளையம் KMCH மருத்துவமனை முன்பாக துவங்கி அவிநாசி சாலை KMCH மருத்துவமனையில் நிறைவு பெற்றது. நிகழ்ச்சியில் பேசிய மருத்துவமனை தலைவர் டாக்டர் நல்லா ஜி பழனிசாமி, கோவையில் கடந்த 1991ஆம் ஆண்டு முதல் பல்வேறு நோய்கள் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக இதுபோன்ற மாரத்தான்கள் நடத்துவதாகவும், பக்கவாத தொடர்பான நோய்களுக்கு உரிய சிகிச்சைகளை விரைவாகவும் முன்கூட்டியே எடுத்தால் பக்கவாதத்தால் ஏற்படக்கூடிய பெரும்பாலான பின் விளைவுகளை தவிர்த்து விடலாம் என்றும் தெரிவித்தார். இந்த விழிப்புணர்வு மாரத்தான் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு தொகையும் கலந்து கொண்டவர்களுக்கு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. இதில் KMCH மருத்துவமனையின் துணைத் தலைவர் தவமணி தேவி பழனிசாமி, நிர்வாக இயக்குனர் அருண் பழனிசாமி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
காலை வணக்கங்கள். இன்னைக்கு KMCHல எங்களுடைய ஒரு மாரத்தான் தொடக்கம் நடந்தது. இன்னைக்கு இந்த மாரத்தானுடைய ஒவ்வொரு வருஷம் ஒரு நோக்கம் உண்டு. இந்த வருஷம் நாங்கள் எடுத்துக்கிட்டது ஸ்ட்ரோக் அவேர்னஸ். ஸ்ட்ரோக்குங்கிறது பக்கவாதம் வர்றது தான் அந்த எல்லாத்துக்கும் பெரிய பிரச்சனை. அதை வந்து நாலு பேர்த்துக்கு தெரியணுங்கிறதுக்காக இந்த மாரத்தானில் நாங்கள் பண்ணினோம். அதனால் இந்த marathon is mainly for the stroke awareness program. ஆனால் இன் அடிஷன் டு that, இந்த மாரத்தான்ங்கிறது ஒரு ஹெல்த் அவேர்னஸ்ஸு. எல்லாருமே ஹெல்த்தாக இருக்கணும்னா உடம்பு நல்லா வச்சுக்கணும், டெய்லி நடக்கணும். குறைஞ்சபட்சம் அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம் நடந்தால் தான் உடம்பு நல்லா இருக்கும். அந்த அவேர்னஸ்க்காக தான் இந்த மாரத்தான் வருஷம் வருஷம் நடத்திட்டு இருக்கோம்.
இளைஞர்களுக்கு, வயசு கம்மியானவங்களுக்கு அதிகமாக என்ன காரணம்?
இந்த ஸ்ட்ரோக்குங்கிறது ரத்த கசிவு, பிரெயினுக்குள்ளே ரத்த கசிவாகிறது தான் ஸ்ட்ரோக் வர்றது. அது எல்லாத்துக்கும் வரும்னு இல்லை, ஆனால் வயசாக ஆக அது அதிகம். 60க்கு மேலே போனால் இந்த ஸ்ட்ரோக் வர்றது அவ்வளவு ரேர் இல்லை, அது வரும். பல காரணத்துக்குனால யங் பீப்புளுக்கும் அந்த ஸ்ட்ரோக் வரும். ரத்தத்தில் சில அனியூரிசம்னு பேர், அந்த அனியூரிசம் ஏதாவது ரப்சர் ஆச்சுன்னா அதுக்கு அந்த ஸ்ட்ரோக் வரும். அப்புறம் ப்ளீடிங், பிளட் ப்ரெஷர். இப்போல்லாம் 40 வயசுக்கு மேலேயே நிறைய பேர்த்துக்கு பிளட் ப்ரெஷர் வருது. எங்களுடைய கணிப்புப்படி நான் 50% 40 வயசுக்கு மேலேயே பிளட் ப்ரெஷர் வந்துடுது. அதனால தான் இந்த ஸ்ட்ரோக் அதிகமாகிடுச்சு. அதனால் because of the நம்முடைய சோசியல் கண்டிஷன்லேயே என்னமோ தெரியல, ஸ்ட்ரெஸ் அண்ட் ஸ்ட்ரெயினு பலவிதமான காரணத்துக்குனால இந்த பிளட் ப்ரெஷர் அதிகமாகி போச்சு. கூட வந்து அதனால் ஸ்ட்ரோக்கும் அதிகமாகி போச்சு. இதுதான் சாதாரணமான விஷயம். ஆனால் வந்து ஸ்ட்ரோக்குங்கிறது கரெக்டான டைமில் பார்த்தோம்னா க்யூர் பண்ணிடலாம், குணப்படுத்தி முடியலாம். நம்ம மாதிரி ஆஸ்பத்திரி கேஎம்சிஹெச் மாதிரி உடனே செக் பண்ணி அந்த ஸ்கேன் எல்லாம் பண்ணி அப்புறம் ஆன்ஜியோ பண்ணி சில சமயத்துக்கு எல்லாம் நிறுத்திடலாம், இந்த ஸ்ட்ரோக்கை சரி பண்ணிடலாம். ஆனால் டைம் is மணி, அதே மாதிரி டைம் is health. அந்த கரெக்டான டைமில் வந்துச்சுன்னா எல்லாமே சரி பண்ண முடியும். அதனால் கரெக்ட் டைமில் வந்துடணும் ஜனங்க. அதுக்காக தான் இந்த ஸ்ட்ரோக் அவேர்னஸ் ப்ரோக்ராம். எங்களுடைய இந்த மராத்தானுக்கு நீங்கள்லாம் வந்து எங்களெல்லாம் ஹானர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிகள், வணக்கங்கள்.